கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசி நாதன் புதன் எட்டாம் இடத்துல இருக்கார். அதனால் இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொதுவாகவே உங்களுடைய ஏழாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. நீங்கள் ரொம்ப நாளாக உங்களுக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரெண்டு மூணு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரெண்டு மூணு தொழில் பண்ணுறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இந்த வாரத்தில் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களோ நடக்கும். நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இந்த வாரத்தில் அப்பாவுடைய ஹெல்த்து, உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம். இந்த வாரம் கையில் பணம் தனம் பொருள் இருந்தால் கூட அதற்கு தகுந்த செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகுமான்னா பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் கடுமையான போராட்டத்துக்கு உங்களுடைய அத்தனை விதமான முயற்சிகளும் நன்மையாக முடியும். யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட எல்லாம் மீடியேட்டர் இல்லாமல் டைரெக்டாக நீங்களே கம்யூனிகேட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் கைகூடி வரும். இந்த வாரம் அலைச்சல்கள் இருந்தால் கூட தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. அதெல்லாம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க பழங்க. இந்த வாரம் உறவுகளால் நமக்கு நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. அதில் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் தொந்தரவு ரெண்டுமே இந்த வாரமும் அவர்களால் இருக்குது. ஆக மாறி மாறி இந்த வாரம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் அது ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நீங்கள் காதலில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ஏற்றுமதி பண்ணுறோம், இறக்குமதி பண்ணுறோங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பெருசாக பண்ணாதீங்க. ஒருவேளை அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது இருக்குது, வராத பணங்கள் இருக்குன்னா அது வருவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் குறைவு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஆண் நண்பர்களால் நற்பலன்கள் இதுவும் இருக்குது, மூத்த சகோதரர்களாலும் ஏற்றம், இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிவ வழிபாடு, மகாவிஷ்ணுடைய தரிசனமும் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு.